ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய health tips வந்து பார்த்திங்கன்னா, நமக்கு தலைபாரமாக தலைவலியாகவே இருந்து இருந்து இருக்கு இருந்துச்சுங்க. அதனால் நம்ம என்னென்னா, நம்ம வீட்டு வைத்திய முறையில் நம்ம செஞ்ச ஒரு சின்ன டிப்ஸை உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் ரெண்டு முறைகளில் நம்ம வந்து இந்த தலைபாரத்தை ஓரளவுக்கு கண்ட்ரோல் படுத்தியிருக்கேங்க. இன்னும் முழுமையாக குணமாகலை. அது வந்து மொல்ல மொல்ல தான் ரெக்கவர் ஆகும். அதாவது நேச்சுரல் ட்ரீட்மெண்ட்டு நம்ம எடுத்துக்கணும்னா, மாத்திரை போட்டால் சட்டுன்னு கூட குணமாகும். சாரிடானோ அல்லது நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டோ கூட நீங்கள் மெடிக்கல்லையோ டாக்டர்கிட்டையோ கூட வாங்கலாம். ஆனால் நாம் மாத்திரைக்கே நம்ம வந்து ஓவராக போக மாட்டோங்க. அப்படி போனால் பாடி ஹீட் பண்ணும், அது வெண்புள்ளியை நமக்கு பரப்பி விடுங்கனால நான் என்னென்னா நேச்சுரல் ட்ரீட்மெண்ட்டு தான் பெரும்பான்மையாக நம்ம பொறுமையாக மொல்ல குணமானாலும் சரி அப்படின்னு அதுக்கான சப்போர்ட் கொடுப்பேன். அதில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மூலிகை பறித்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு நீராவி எடுப்பேன். ஓகேங்களா? அது வந்து மேலே சுவாசமாக வழியாகவோ மேலே தலை மேலே டேரெக்டாக அந்த வெப்பம் படும்போது ஓரளவுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கிது. அடுத்ததாக அமைதி, தூக்கம். இதுதான். ஃபோன் கிட்டலாம் ஒரு பக்கம் வச்சுட்டு அதிகமாக வாய் பேசாமல் நான் முதல்ல ஒரு தூக்கத்தை போடுவேன். இல்லையா கண் மூடி யோகா நிலையில் அப்படியே மனசை ஒருநிலைப்படுத்துவேன்.